ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 18த்தோட October 23 episode review தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே ரம்யா, ஆதிரை, சுபிக்ஷா, சபரின்னு சொல்லிட்டு குவாலிட்டி செக்காக வந்திருக்காங்க. இங்கே மாறி மாறி ஆர்கியூமெண்ட் ஒவ்வொரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இந்த பாரு வந்துட்டு அப்போ கூட விட்டுற மாதிரி தெரிலங்க. அவங்க தான் குவாலிட்டி செக் பண்ண மாட்டேன்னு பேட்சை தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஆனாலும் வந்துட்டு திவாகரை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரே பில்டப்பாக கொடுத்துட்ருக்காங்க. திவாகர் கிட்ட வந்துட்டு ட்ரா பண்ணுற மாதிரி பண்ணு. இப்போ வந்துட்டு 2 அதிகமாகிட்டு இருக்குது நம்மளோட சுபிக்ஷாக்கு ரம்யாவை விட. அவங்க ரம்யாவை தான் ஜெயிக்க வைக்கணும்னு நினச்சாங்க. அதான் ட்ரா பண்ணுற மாதிரி பண்ணிவிடு பண்ணிவிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. திவாகர் வந்துட்டு இல்லை இல்லை அது எப்படி சரி வரும், இது வந்துட்டு தப்பாக போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கலான்னு பார்த்தாலும் இந்த பாரு வந்துட்டு Free pass வேணுன்றதுக்காக கொஞ்சம் ஓவராகவே போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரம்யா வந்துட்டு 22 பாட்டில் எடுத்துன்னு வராங்க. ஆனால் 9 பாட்டில் தான் வந்துட்டு சரி பண்ணுறாங்க. எல்லா காயினுமே தனக்கு வேணுன்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க உள்ளே போயிட்டு. அதுக்கப்புறம் சுபிக்ஷா பார்த்திங்கன்னா 30 பாட்டில் எடுத்துன்னு போனதாகவும் 9 வந்துட்டு செலக்ட் பண்ணாங்க, எல்லாமே எனக்கு தான்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. சபரி பார்த்திங்கன்னா 8 பாட்டில் எடுத்துன்னு போய் 4 பாட்டில் செலக்ட் பண்ணாங்க. 2 காயின் நான் வச்சுக்கிறேன், 2 வந்துட்டு வெளியே கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து சுபிக்ஷா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எதுக்கோ ஃபீல் பண்ணிவிட்டு கார்டன்லேருந்து அழுதுட்டுருக்காங்க ஒரு மாதிரி கவுச்சில் படுத்துக்கிட்டு அவங்க மட்டுமே. அப்புறம் சபரி வந்துட்டு கெமிக்கும் கனிக்கும் ஒரு காயின் வந்துட்டு கொடுத்துட்றாரு எடுத்துகிட்டு வந்ததை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா QA வந்துட்டு நாளைக்கு குவாலிட்டி செக் வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு பர்ஃபெக்டாக பண்ணுறேன், யார் என்ன பண்ணாலும் சரி நான் வந்துட்டு நாளைக்கு எந்த சண்டையும் போட மாட்டேன், ஃபுல்லாக பண்ணி முடிக்க போகிறேன் அப்படின்னு கேமராவை பார்த்து பாரு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அம்மா என்ன நினச்ச நேரத்தில் வந்து நினச்ச நேரத்தில் போகுது, இந்த பிக் பாஸ் பையிலும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறானேடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு நேற்று எபிசோட் பார்க்கும்போது. அடுத்ததாக மார்னிங் வந்துட்டு எல்லாருமே எழுந்துடுறாங்க, பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடிடுறாங்க. அப்புறம் சுபிக்ஷாவும் விக்ரமும் போயிட்டு பாருக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஆள் பாரு தான் வந்துட்டு எல்லார்கிட்டேயும் பேசுவாங்களே, அதே மாதிரி இவங்ககிட்டயும் நீ எனக்கு என்ன செய்வ, அவள் Free pass கொடுக்குறேன்னு சொன்னா இருந்தாலும் எனக்கு அவள் மேலே டவுட்டாக இருக்குது, நீ என்ன சொல்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே உங்களுக்கு கொடுக்குறேன்ற மாதிரி சுபிக்ஷா ஒத்துக்கிறாங்க. விக்ரமும் இவங்களும் வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள் மேடம் நான் செய்கிறேன்ற மாதிரி சொல்லி எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது தாங்க நம்ம துஷர்தும் கமருதீன்தும் வந்துட்டு ஃபைட் வருது. இதை பார்க்கும்போது நம்ம துஷர் வந்துட்டு ஏதோ சும்மா லைம்லைட் ஆகணும் அப்படின்றதுக்காக பண்ண ஃபைட் மாதிரியே தாங்க தெரிஞ்சிச்சு. தேவையில்லாமல் இந்த கமருதீன் பைத்தியக்காரனாட்டம் வாய் விட்டுட்டு இருப்பாருன்னு அவன்கிட்ட போயிட்டு இந்த துஷர் வந்துட்டு அவன் வேலையே செய்ய மாட்டேங்கிறாரு, வேலை இடத்துலையே இருக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு கனிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண செம காண்டாயிறாரு.
கம்ருதீன். உடனே நான் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு வரணும், என்னை ஃப்ரீயாக விடு, என்னை விட்றா விட்றான்னு சொல்கிறாங்க. ஆனால் துஷர் வேணும்னே வந்துட்டு அந்த இடத்துல சண்டை போடணுன்ற மாதிரி நான் இங்கே தான் இருப்பேன் இங்கே தான் இருப்பேன்னு சொல்ல, அப்போ நான் எங்கே போனாலும் வந்துடுவியா? ஆமாம் வருவேன். அப்போ பாத்ரூம் போகிறேன் வா அப்படின்னு சொல்ல, ஆ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ போடா அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்றாரு. என்ன தள்ளியெல்லாம் விட்றேன்னு இவரு ஒரு பக்கம் சண்டைக்கு போக ரெண்டு பேருக்கும் தள்ளுமுள்ளாகுது. ஆனால் அந்த இடத்துல கனி வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி நிற்க வச்சாங்க. ஆனாலும் பேசிக்கிட்டே இருந்தாங்க மாறி மாறி ஒரு ஒரு பக்கம். அப்புறம் சபரி துஷாருக்கு ஒரு பக்கமும் இங்கே கம்ருதீனுக்கு ஒரு பக்கமும் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் சும்மா இருங்கடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இந்த டைமில் எதுவும் பேச வேணான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் துஷார் வந்துட்டு இங்கே வெளியே கலைக்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு எப்போவுமே அப்படி தான் பண்ணுறாரு, வெசில் வாஷிங் கூட வரவே மாட்டேங்கிறாரு. அவரும் அந்த டீம் தான், நாங்கள் தான் மாற்றி மாற்றி பண்ணுறதா வந்து பேசிக்கணும், ஆனால் நிறைய டைம் இருக்கவே மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கம்ருதீன் இங்கே கனி கிட்ட நான் ஸ்பேஸ் கொடு எனக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். இந்த வீட்டில் யாருமே எனக்கு ஸ்பேஸ் கொடுக்காம இருந்தது கிடையாது, ஆனால் அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு காண்டில் வந்துட்டு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். அப்புறம் பாட்டில்ஸ் எல்லாம் ஒரு பக்கமாக வந்துட்டு எல்லாரும் போயிட்டு அடிச்சு பிடிச்சி சண்டை போட்டு பாட்டில் சப்ளைஸ் எல்லாம் வந்துட்டு போய் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கனியும் சுபிக்ஷாவும் வந்துட்டு ஒரு டீலிங் பேசிக்கிறாங்க. பிரவீனுமே அவங்க கூட டீலிங் பேசிக்கிறாங்க. கனி வந்துட்டு எனக்கு இது Free pass எல்லாம் வேணாம், ஆனால் 60-40 வந்துட்டு இது பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி சுபிக்ஷாவும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் துஷரும் ஆதிரையும் ஒரு பக்கம் டீலிங் பேசிக்கிறாங்க. பிரவீன், ரம்யா, பாரு இவங்க 3 பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. வெளியே வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ரம்யாவும் பிரவீனும் பேசிட்டு இருக்காங்க. மேடம் கொஞ்சம் வந்துட்டு பாட்டில் இதுவாக இருந்தாலும் இது பண்ணிடுங்க மேடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஹலோலோ என்கிட்ட டேரெக்டாலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, போங்க போங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரு விரட்டி விட்டுருக்காங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வினோத் வந்துட்டு கேமரா முன்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியும் அந்த ஆள் எந்த செலக்ட் பண்ணவே மாட்டான், எதுன்னு தெரிஞ்சாலே வேணும்னே இது நொட்டை அது நொட்டைன்னு வேணும்னே வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கேமரா முன்னாடி நின்று கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம வினோத். விக்ரம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே திவாகருக்கு வந்துட்டு பொமோகிரானேட், அதாவது மாதுளை பழத்தை வந்துட்டு அப்படியே ஊட்டி விட்டுருக்காரு. அப்படியே குழந்தை வந்துட்டு குழந்தைக்கு வந்துட்டு அம்மா ஊட்டி விடுற மாதிரி அப்படியே சாப்பிட்றா தங்கம் அப்படின்னு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. சபரி தான் வந்துட்டு அந்த பொமோகிரானேட், அதாவது வாட்டர் மில்லனை வந்துட்டு கொடுத்துருக்காருன்னே சொல்லணுங்க. எனக்கு பொட்டேட்டோ பொரியல் வந்துட்டு வேணும்னு சொல்லிட்டு பாருக்கு வந்துட்டு பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கும் வேணும், நானும் தானே ஜட்ஜி, உங்களுக்கு வந்துட்டு குவாலிட்டி செக் கரெக்டாக நடக்கும்னா எனக்கும் வந்துட்டு பொட்டேட்டோ ஃப்ரை வேணும் அப்படின்னு நம்ம தர்பூசணி பழம் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு காண்டாயி நம்ம பாரு வழக்கம் போல் கத்திக்கிட்டு கிடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரு வந்துட்டு ஏதோ வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு கனி பனிஷ்மெண்ட் கொடுத்தே அவன் நிற்கிறாங்க. முதல்ல வழக்கம் போல் வந்துட்டு பாரு வந்துட்டு இது பண்ண அதுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வினோத்தும் கம்ருதீனும் வந்து நிற்கிறாங்க. இதனால் காண்டான எஃப்ஜே வந்துட்டு நீங்கள் எப்போ பாரு அவங்களுக்கே எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, கியூசியாகவும் எந்த வேலையும் பண்ணல, சாதாரண பார்வாவும் எதுவுமே பண்ணல, இங்கே க்ளீனிங் டீம் போயிட்டு அங்கேயும் எதுவும் பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லி காண்டாயிட்டு இருக்கேன். நீ என்னத்துக்கு சொல்கிற, நீ எதுக்கு பேசுகிற, நீ இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரன்னு மாறி மாறி பேசி இது பண்ணிக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே இருக்குது. அடுத்தது சடனாக கம்ருதீன் வந்துட்டு திவாகரை திட்ட ஆரம்பிச்சிடறாரு. யோ நீ தான் ஏன் Free pass கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு பாருக்கு கொடுக்காதீங்கன்ற மாதிரி சொல்லி பேசிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேச, யோ நீ போயா, நீ சரியான காமெடியன், நீ சரியான காமெடியன், பூசணிக்கா பூசணிக்கா போயா போயா அப்படின்னு கத்துறாரு. ஒரு மாதிரி இதுவாக பேசிகிட்டு இருக்கிறாரு. செம்ம இதுவாக இருக்குது. அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு போயிட்டு கியூசி செக் பண்ணுறதுக்காக திவாகர் கத்திட்டு அங்கே வந்து போயிட்டாரு. ஆனால் அங்கேயுமே வந்துட்டு இந்த கம்ருதீன் வந்துட்டு கேவலமாக, ஐயோ எனக்கெல்லாம் தெரியும்யா, நீ வந்துட்டு நீ சரியான பூசணிக்கா, நீ சரியான தண்டம், நீ சரியான பொறுக்கி அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் நீ பேசாதடா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, வேற ஒரு பொண்ணை பற்றிட்டு இங்கே வந்து இவ்வளோ பெரிய ஷோவில் வந்து சொல்லிட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் ஒரு பக்கம் சொல்ல, ஏய் நீ பொம்பளை பொறுக்கிடா, அப்படியே இது வந்துட்டு காமெடின்ற பேரில் எல்லாருக்கிட்டையும் வழிஞ்சிக்கு தடவிட்டு நீ இருக்கிறது தாண்டா சேஃப்டியே இல்லை அப்படி இப்படின்னு மாறி மாறி வாரி இறச்சிக்கிறாங்க ரெண்டு பேரும். கேவலமாக இருக்கிறத பார்க்கும்போது. ஆனால் இவங்க என்னதான் சண்டை போட்டாலும் கனி நடுவில் வந்துட்டு நீங்கள் எப்படின்னா சண்டை போட்டுங்க, இதெல்லாம் வந்துட்டு கேமுக்கு அப்புறமா சண்டை போட்டுங்க, நடுவில் கேமில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, முன்னாடி போனோம் கேமு அப்படின்ட்டு தன்னோட விஷயத்தில் குறியாக இருந்துட்டாங்க கனி. அந்த இடத்துல உண்மையிலே கனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். அப்புறம் ஒரு வழியாக எல்லாம் சமாதானம் ஆயிடுறாங்க கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாம் பாட்டில் செக்கிங் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ பாரு வந்துட்டு அண்ணா என் மேலே இன்னும் இதுவாக இருக்கியா அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாடா பாரு, நீ வந்துட்டு கொஞ்சம் நிறைய வார்த்தையை விட்டுட்டு தேவையில்லாத வார்த்தைங்கள்லாம், அதுவும் சாப்பாட்டு விஷயத்தில் போயிட்டு இதெல்லாம் ரொம்பவே தப்பு பாருன்னு சொல்ல, Free பாஸுக்காக வந்துட்டு அண்ணே நான் உனக்காக எத்தனை நாள் நான் நின்று இருக்கேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுறேன், எதுவும் வச்சுக்காத, நான் எனக்கு ஃபேவராக பண்ணி கொடுண்ணேன்னு சொல்லிட்டு காலையிலே விழுந்துடுறாங்க. என்னடா இது, இந்த Free பாஸுக்காக இப்படி ஒரு ஆட்டமாக இது ஆட்டத்தில் காமிச்சிருந்தா கூட மக்களே உன்னை வந்துட்டு ஜெயிக்க வச்சுருப்பாங்களேம்மா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரம்யா வந்துட்டு 28 பாட்டில் எடுத்துன்னு வராங்க, 24 செலக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. பாருவும் கம்ருதீனும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பேசிக்கிறாங்க. பாரு சொல்கிறாங்க, என்கிட்ட ரம்யா வந்துட்டு Free pass கொடுக்க போகிறதா தான் பேசி அவளுக்காக தான் இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருந்தான், ஆனால் அவள் கேடி எனக்கே டிமிக் கொடுப்பா போல இருக்குது, அதனால் வந்துட்டு நான் சுபிக்ஷாவையும் ஒரு சைடு பேசி வச்சுருக்கேன், அதனால் ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் போயிட்டுருக்குது. நடுவில் இந்த வாட்டர் மிலான் பண்ணதுனால ஒரு 2 எக்ஸ்ட்ரா ஆகிப்போச்சு, மற்றபடி வந்துட்டு பாரேன் நான் எப்படியாவது Free pass வாங்கினோம் அப்படின்னு பாரு கனவு கண்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் அல்வா கொடுக்க போகிறாங்க சுபிக்ஷாவும் ரம்யாவும் தான் எனக்கு தோணுது.
அடுத்ததாக குவாலிட்டி செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது விக்ரமும் சுபிக்ஷாவும் வந்துட்டு பாட்டு பாடி அவங்கள அப்படியே சந்தோஷப்படுத்தி கியூசி வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்துட்டு கோவமாயிடுறாங்க. இந்த எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணிட்டா, நான் இது பண்ணது உண்மை தெரிஞ்சிச்சு போல இது, அதனால வந்துட்டு இது பண்ணியிருக்கான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ண ஃப்ராடுத்தனத்தை அந்த அம்மா கண்டுபிடிச்சிச்சின்ட்டு இந்த அம்மாவுக்கு காண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா போகிறாங்க. சுபிக்ஷா அது 28 இதுவாகுது. ஆதிரைக்கு வந்துட்டு 17ல் 14 செலக்ட் பண்ணுறாங்க. வினோத்துக்கு 10 காயின்ஸ் வந்துட்டு கிடைக்குது. எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுறாரு. ஆதிரை வந்துட்டு கெமிக்கு, கலைக்கு, அரோராக்கு ஒரு ஒரு காயின் கொடுக்குறாங்க. அடுத்தது கனிக்கு 2ம், துஷாருக்கு வந்துட்டு 6ம் கொடுக்குறாங்க. வினோத் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்ருதீனுக்கு 2ம், கனிக்கு 1ம், கெமிக்கு 1ம், கலைக்கு 1, அப்புறம் பிரவீனுக்கு 5 கொடுக்குறாரு. அடுத்தது சபரி பார்த்தீங்கன்னா கெமிக்கு 1, அவ்வளோதான் அவருக்கு கிடைச்சது, அதனால 1 மட்டும் கொடுக்குறாரு. எஃப்ஜே பார்த்தீங்கன்னா கலைக்கு 2, கனிக்கு 4 வந்துட்டு கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கெமிக்கு 1 கொடுக்குறாரு. சுபிக்ஷா வந்துட்டு கனிக்கு 1, கெமிக்கு 1, விக்ரம்க்கு 1 கொடுத்துட்றாங்க. ஆனால் வந்துட்டு கனி இந்த இடத்துல வந்துட்டு சண்டை போடுறாங்க. நீங்கள் வந்துட்டு 60-40 தான் என்கிட்ட பேசுனீங்க, நான் நிறைய பாட்டில்ஸும் கொடுத்தேன், அட்லீஸ்ட் நீங்கள் இந்த சரி எனக்கு காயின் தான் கொடுக்க முடியாது, அப்போ நான் 2 காயின் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை 60-40 தானே பேசணும், அப்படின்னா நீங்கள் எனக்கு Free pass கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை முடியாதுன்ற மாதிரி சொல்ல, அப்போ எனக்கு வேண்டாம் தாங்க காயினே வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டனால அவங்க வந்துட்டு கெமிக்கு ஒன்று விக்ரம்க்கு ஒன்று கொடுத்து விட்டுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரம்யா வந்துட்டு பிரவீனுக்கு 13 காயின் வந்துட்டு கொடுக்குறாங்க. அவர்கிட்ட பேசுனது 11 காயின், ஆனால் 13ஆக வந்துட்டு கொடுத்துட்றாங்க. சப்ளையர்ஸில் வந்துட்டு மொத்தம் எவ்வளோ காயின்ஸ் வச்சுட்ருக்கீங்க எல்லோரும் சொல்லுங்கன்னு சொல்ல, விக்ரம் 1, துஷார் 6, அரோரா 1, பிரவீன் 18 காயினும், கம்ருதீன் 2, கலை வந்துட்டு 4, கெமி வந்துட்டு 6, வியானா கிட்ட காயினே கிடையாதுங்க, கனி கிட்ட 4 9. இந்த மாதிரி எல்லாரும் வச்சுட்ருக்க பிரவீன் தான் அதிகமாக வச்சுட்ருக்காரு. அதனால நெக்ஸ்ட் வீக்கான Free pass வந்துட்டு, அதாவது நெக்ஸ்ட் வீக் நாமினேஷன் ஃப்ரீயாக ஆகுறாரு பிரவீன். ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிடுறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஓனர்ஸ் வந்துட்டு எவ்வளோல வச்சுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு ஆதிரைக்கு வந்துட்டு 5, எஃப்ஜேக்கு 2, வினோத்துக்கு வந்துட்டு 0, ரம்யாவுக்கு 23, சுபிக்ஷாக்கு 37 மொத்தம் இது பண்ணியிருக்காங்க. அப்போ Free pass next வீக்கான Free pass வந்துட்டு இது பண்ண போகிறது சுபிக்ஷா தாங்க. அந்த Free pass யாருக்கு கொடுக்க போகிறாங்க, அதாவது அவங்களுக்கும் Free pass, Bigg Boss டீம்லேருந்து ஒருத்தரை சேவ் பண்ணலாம். அந்த Free pass யாருக்கு கொடுக்க போகிறாங்கன்றது நெக்ஸ்ட் வீக் சொல்லுவாங்க நாமினேஷன் அப்போன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாரு பிக் பாஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இவங்க வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. மாறி மாறி இப்படி ஏமாற்றிட்டாலே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சபரி வந்துட்டும் 8 காயின் வந்துட்டு வச்சுருக்காரு. ஆக மொத்தம் சுபிக்ஷா தான் வின் பண்ணாங்கன்ற மாதிரி இது வந்துட்டு அதோட நேற்று எபிசோட் முடியுதுங்க. இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.